எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மகர ராசி அன்பர்களே, ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த முப்பத்தி ஓரு நாட்கள் மாத பலனை பற்றிய பதிவை உங்களுக்காக சமர்ப்பிக்கின்றேன். அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். மகர ராசியை பொறுத்தவரை ஜூலை ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை சூரியன் இரு நிலைகளிலே அந்த பயணம் என்பது இருக்கும். சூரியன் அஷ்டமாதிபதி ஆறாம் இடத்திலே குருவோடு இணைந்து பதினேழு வரை, அதன் பின்பு அவருடைய பயணம் என்பது ஏழாம் இடத்திலே புதனோடு இணைவு. இப்படி இரு நிலைகளிலே இருக்கக்கூடிய இந்த பயணம் சூரியன். இந்த சூரியனுடைய நிலை என்பது அற்புதமான ஒரு ஆற்றலை உங்களுக்கு தரும். குரு பகவானோடு இணைந்திருக்கக்கூடிய இந்த நிலை என்பது வெற்றிக்கான பல வழிகளை உங்களுக்கு தருவதாக இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருந்து அற்புதமான, அதாவது யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம், ஐந்தாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதியான கிரகம் அந்த ஐந்தாம் இடத்துல ஆட்சி பெற்று இருப்பது ஒரு இனிமையை தரும். எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு ஹார்மோனியஸ் பிளெண்ட் என்று சொல்வார்கள், ஒரு இணக்கமான ஒரு இணைவு ஏற்பட்டு அதிலிருந்து செயல்படுத்தக்கூடிய சிந்தனைகள் உருவாகி வெற்றிக்கான வழிகளை உங்களுக்கு அற்புதம் தரும். ஆகையினால் சுக்கிரன் யோகாதிபதி தரக்கூடிய அந்த அற்புத யோகம் என்பது கிட்டத்தட்ட மாதத்தினுடைய முழு பகுதியும் தரும். அந்த ஐந்தாம் இடத்து சுக்கிரன் ஜூலை இருபத்தி ஆறில் தான் ஆறாம் இடத்திற்கு சென்று குருவோடு இணைவார். அப்போதும் கூட இரு குருக்கள் ஆறாம் இடத்துல இணைவது என்பதும் உங்களுக்கு சுப விரயங்களை அள்ளித்தந்து வரக்கூடிய வாழ்க்கைக்கு ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பிலே சில விஷயங்களை தரும். யோககாரகன் சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது குறிப்பாக மாணவ பருவத்திலே இருக்கிறீர்கள் அல்லது எந்த பருவத்திலே இருந்தாலும் கூட ஒரு கல்வியின் மூலமாக ஒன்று மாணவர்கள் அல்லது கல்வி சார்ந்த துறையிலே ஆசிரியர்கள் அல்லது ஒரு வேலையில் இருந்தாலும் கூட புதிதாக ஒன்றை கற்று முன்னேற வேண்டும் என்றால் அதற்கும் துணை புரியக்கூடிய அற்புதம், ஒரு செழிப்பு, அதனால் ஒரு பதவி உயர்வு, அதனால் ஒரு பண பயன் என்று இருக்கும். அல்லது ரிட்டையர்ட் லைஃப்ல இருந்தாலும் கூட கல்வி சார்ந்த விஷயத்திலே உங்களுடைய குழந்தைகளுக்கோ பேர குழந்தைகளுக்கோ அல்லது சமுதாயத்தில் இருப்பவர்களுக்கோ கல்வி அறிவு என்ற அந்த தீபத்தை ஏற்றி வைக்கும் போது அந்த ஒளி வெள்ளத்திலே நீங்கள் பிரகாசிக்கக்கூடிய பரிணமிக்கக்கூடிய அற்புதத்தை இந்த யோககாரன் சுக்கிரன் தருகிறார். காதல் என்றாலும் கூட இந்த காதல் திருமண உறவிலே சென்றடையக்கூடிய அமைப்பை தரும். காதல் இருக்கிறது, திருமணத்திற்கான பல சந்தர்ப்பங்களை தேடி இருந்தால் அது அமையவில்லை என்றால் இந்த மாதத்திலே குறிப்பாக ஜூலை ஒன்பதற்கு பின்பாக அற்புதமாக காதல் என்பது திருமணத்தை நோக்கிய ஒரு அமைப்பை தரும். சரி, கவனம் என்ன?
உங்களுடைய ராசிக்கு அஷ்டம நிலையில கேது செவ்வாய் இணைவு என்பது இருக்கிறது. இந்த கேது செவ்வாய் இணைவு சற்று பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிறது. சட்டத்திற்கு உட்பட்ட விஷயத்திலே சட்டத்திற்கு உட்பட்டே செயல்பட வேண்டும். எந்த நிலையிலும் ஒரு படபடப்பு, ஒரு அவசரம், ஒரு கவனமின்மை, ஒரு டிசிப்ளின் இல்லாமல் ஒரு விஷயத்தை செய்வது. டிசிப்ளின் என்றால் ஒழுக்கம். எந்த விஷயத்தை எப்படி செய்ய வேண்டுமோ அப்படி செய்ய வேண்டும். காதல் என்றால் அது திருமணத்தை நோக்கிய காதலாக இருக்க வேண்டும். டைம் பாஸ் காதலாக இருந்தால் பனிஷ்மெண்ட் நிச்சயம் என்ற மூன்று அமைப்பு ஏற்பட்டுவிடும். பைனான்சியல் ஸ்டெபிலிட்டியை தரும் சுக்கிரன், இந்த யோககாரகன் சுக்கிரன் பைனான்சியல் ஸ்டெபிலிட்டி, சொத்து சார்ந்த விஷயத்தில ஒரு நிலை தன்மையை ஏற்படுத்துவதற்கான அற்புதத்தை தருவார். முக்கியமாக காதல், திருமணம் போன்ற விஷயங்களிலே இனிமை. இந்த காதல், இது உண்மையான அன்பு, இவையெல்லாம் அந்த இல்லறத்தை தாண்டி வேலை செய்பவர்களோடு உண்மையோடு அவர்களோடு பாசம், அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும். அவர்கள் நன்றாக இருந்தால்தான் முதலாளியாக இருக்கக்கூடிய மகரத்திற்கு சிறப்பு. அல்லது ஒரு அலுவலகத்திலே வேலை செய்கிறீர்கள் என்றாலும் கூட உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்களோடு இணக்கமான உண்மையான அன்பை பரிமாறும் போது வெற்றி என்பது நிச்சயம். அது மட்டுமல்லாமல் சனி பகவானினுடைய வக்கர சனி பகவான் ஜூலை பதிமூன்று முதல் இந்த சுக்கிரன் மீது அந்த பார்வை இருக்கும். சுக்கிரனும் சனி பகவானும் யோகக்காரர்கள் ஆகையினாலே சிறிது முயற்சியே பெரிய அளவிற்கு வெற்றி. கனவு கண்ட விஷயங்களை எல்லாம் நினைத்து பார்த்ததையெல்லாம் நடத்தி தரக்கூடியதா இது அமையும். இந்த ஐந்தாம் இடத்தினுடைய இந்த அற்புத பார்வை என்பது உங்களுக்கு லாபத்தை அள்ளித்தரக்கூடிய விஷயமாக இருக்கும். நிலபுலங்கள் விஷயத்துல ஒன்று விற்பனை செய்தாலும் சரி பணம் வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். குருவினுடைய பார்வை, ராகுவினுடைய நட்சத்திரத்திலே குரு அமர்ந்திருக்கிறார். ராகு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய முழு ஜூலை மாதம். ஆகையினால் சரியான முறையில் யோசித்து ஆலோசனை பெற்று செயல்படும் போது ஒரு நிலம் விற்றோ பணம் வருவதற்கு வாய்ப்பு. உங்கள் கைப்பை, அதாவது உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் உயரும். அது மட்டுமல்லாமல் இந்த மாதத்தை பொறுத்தவரை ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொறுத்தவரை சனி பகவான் கிட்டத்தட்ட அந்த பாதி மாதத்தை நெருங்கும் போது அவர் வக்கரம் பெறுவார். மாதம் முழுக்க வக்கரகதியிலேயே இருப்பார். வக்கர சனி பகவானுடைய அந்த பார்வை பலம் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது. ஆகையினால பூர்வ புண்ணிய சொத்து விஷயங்களிலே சிக்கல் இருந்தால் அதை தீர்ப்பதற்கு நீங்கள் எடுக்கக்கூடிய சரியான முயற்சி வெற்றியை தரும். பாக்ய நிலையிலே ஒன்பதாம் இடத்திலே சனியினுடைய பார்வை இருக்கிறது. ஒன்பதாம் நிலையில் சனியினுடைய பார்வை என்பது உங்களுடைய தந்தை வழி விஷயங்களிலே ஏதேனும் சிறு சிறு பிரச்சனைகள், உடல்நலக் கோளாறுகள் இது போன்ற விஷயங்கள் இருந்தாலும் கூட சரியான மருத்துவத்தை பார்த்து வெளிவருவதற்கான வாய்ப்பு. மேலும் இந்த சனி வக்கர சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்திலே பார்வை, வக்கர சனியினுடைய பார்வையும் இருக்கிறது. ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி வரை குரு பகவான் அஸ்தங்கத நிலையில் இருப்பார். ஆகினாலே பார்வை பலம் மிக பெரிதாக பாதிக்கவில்லை என்றாலும் கூட, அதாவது ஸ்ப்ரெட் ஆகவில்லை என்றாலும் கூட, சூரியனும் அங்குத்தான் இருக்கிறார். எங்கு? உங்களுடைய ராசிக்கு ஆறாம் நிலையில.
அஷ்டமாதிபதி ஆறாம் நிலையிலே, பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி ஆறாம் நிலையிலே. இதற்கு ஆங்கிலத்திலே அறிவியல் பூர்வமான பெயர் ஒன்று சொல்வார்கள், கிராவிடேஷன் லென்சிங் மூலமாக எந்த விரயம் என்றாலும் சுப விரயமாக மாற்றிக்கொள்வதற்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் சட்டத்திற்கு உட்பட்டு சமுதாயத்திற்கு உட்பட்டு இருக்கும்போது மனசாட்சி படி எது சரி என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ, நீங்கள் சரி என்று நினைத்துவிட்ட விஷயத்துல ஈடுபடும் போது யாரும் அசைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய நல்ல உயரங்களையும் அனுகூல பலன்களையும் தரும். அது மட்டும் அல்லாமல் அவ்வப்போது ஏற்படக்கூடிய சாமர யோகம் என்பது, அதாவது புதன் மற்றும் சந்திரன் இணைந்து இருக்கக்கூடிய நிலைகள் ஏற்படும் போது அப்போது உங்களுக்கு அந்த பேச்சு திறமை, ஃபைன் ஆர்ட்ஸ், நுண்கலைகளிலே வெற்றி என்று பல விஷயங்களிலே தரும். உடல் ஆரோக்கியத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருப்பது சிறப்பு. இரத்தகாரகன் செவ்வாய் எட்டாம் இடத்துல கேது ராகுவுடைய தொடர்பு, சனி பகவானோட சஷ்ட அஷ்டகமாகினால உணவு பழக்கங்களிலே நீங்கள் சீராக வைத்துக் கொள்ளவில்லை என்றால் இந்த மாதத்தில் இரண்டாம் இடத்து ராகு வேறு, ஆறாம் இடத்து குரு வேறு. வயிறு சார்ந்த பிரச்சனைகள், கேஸ் ட்ரபிள், வாயு தொல்லைகள், அல்லது சிலருக்கு அந்த வயது மூப்பு அல்லது அறுபது வயதிற்கு மேல் இருப்பவர்களுக்கு ஏதேனும் மருத்துவமோ அறுவை சிகிச்சையோ மேற்கொள்ள வேண்டும் என்று மருத்துவர்கள் சொன்னார்கள் என்றால் செகண்ட் ஒப்பீனியன், மேலும் சில மருத்துவர்களிடம், நல்ல உங்களோடு நல்ல தொடர்பிலே இருக்கக்கூடிய மருத்துவர்களோடு அல்லது அரசு மருத்துவர்களிடம் ஒரு ஆலோசனை கேட்டு, எந்த நோய் என்றாலும் அரசு மருத்துவமனை என்பது சிறப்பாகத்தான் இருக்கும். உங்களுக்கு அங்கு சிகிச்சை எடுத்துக்கொள்ள மனம் இல்லை என்றாலும் கூட அங்கு ஒரு முறை சென்று சந்திக்கும் போது அந்த அரசு மருத்துவருடைய அனுபவம் என்பது கை கொடுக்கும். அரசு என்பது சூரியனை சார்ந்து அமைகிறது. சூரியன் ஆறாம் இடத்தில் ஏழாம் இடத்தில் வரும்போது உங்களுக்கு வெற்றி பலன்களை எல்லாம் தருவார். ஏழாம் இடத்து சூரியனாக பரிம பரிணமிக்கும் போது மாதத்தினுடைய இரண்டாம் பாகத்திலே பல விஷயங்களிலே எச்சரிக்கை, கவனத்தோடு கூடுதல் அக்கறையோடு செயல்படும் போது வெற்றிக்கான பல படிகளை, முன்னேற்றங்களை இது தரும். உடல் நலம் ஓரளவிற்கு நன்றாக இருக்கும். கவனத்தோடு இருந்தால் வெற்றி. உணவு பழக்க வழக்கங்களிலே எச்சரிக்கை. நட்பு உறவுகள் உங்களோடு வயதிலே குறைந்தவர்களிடம் அந்த உறவு முறையை பராமரிக்கும் போது சற்று இனிமையாக பேசி பராமரிப்பது சிறப்பை ஏற்படுத்தும். நான்காம் இடத்து அதிபதி கேதுவோடு இணைந்திருக்கிறார். இந்த காலகட்டத்தில சற்று நீங்கள் உங்களுடைய சுகங்களை குறைத்து உழைப்பை மேம்படுத்தும் போது வெற்றி என்பது நிச்சயம். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி என்பதற்கு இந்த வக்கர சனி பகவான் இந்த மூன்றாம் இடத்திலே வக்கரம் பெற்றிருக்கும் போது மிகப்பெரிய வெற்றியை தருவார். சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே இருக்கிறார். இப்போது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்து சனி பகவான் என்ன சொல்ல வருகிறார் என்று நீங்கள் புரிந்து செயல்பட வேண்டும். அந்த உத்திரட்டாதி சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கை நிலைகளிலே ஏதேனும் இதற்கு முன்பு முன்னேற்றம் தராதிருந்த நிலைகளை எல்லாம் களை எடுத்து ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டீர்கள் என்றால் மிகப்பெரிய வெற்றியை துவங்குவதற்கான அற்புத மாதமாக இந்த ஜூலை அமைகிறது. புதன் பகவான் ஆறாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதி. இந்த ஆறாம் இடத்து ஒன்பதாம் இடத்து அதிபதி ஜூலை பதினெட்டிலே வக்ரம் பெறக்கூடிய சூழ்நிலை. வக்ரம் பெறும்போது வினோத சிந்தனைகள் ஏற்படும். சூரியனோடு இணைந்திருக்கும் போது நுட்பமான சிந்தனைகள் என்று உங்களுடைய வாழ்க்கை துணையோ அல்லது உடன் வேலை செய்பவர்களோ அல்லது தொழிலிலே பார்ட்னர்கள் அல்லது இணைந்து செய்யக்கூடிய விஷயங்களிலே உங்களோடு இருப்பவர்கள் ஏதேனும் சொல்லக்கூடிய விஷயத்திலே அப்படியே ஹெட் ஆன் குதிப்பதை விட சற்று யோசித்து வெற்றியை பெறுவது. இந்த சமயத்துல நீண்ட நெடுந்தூர பயணங்கள் இருந்தால் அது முக்கியமானதாக இருந்தால் மட்டுமே செய்வது. மிகப்பெரிய பொருளாதார விஷயங்களுக்கான முடிவுகள் என்றால் சற்று அலசி ஆராய்ந்து யோசித்து செய்வது எல்லாம் வெற்றியை தரும். செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்கு மற்றும் பதினோராம் இடம் லாபத்தை தரக்கூடியவர். இவர் ராகு கேதுவினுடைய தாக்கம், கேதுவோடு இணைந்து சிம்மத்தில் இருக்கிறார். ஆகையினால் சட்டத்திற்கு முரண்பட்ட விஷயங்களாக இருந்தால் அதை தவிர்த்து விடுவது. ஆனால் உங்கள் மனசாட்சிப்படி இது செய்தால்தான் சரி என்று எதிலே முடிவெடுக்கிறீர்களோ அதிலே சரியாக செயல்பட்டு வெற்றியை பெற்று விடுவது. உடல் நலத்திலே சரியான உணவு இல்லை என்றால் சிக்கலை தரக்கூடியதாக அமையும், கவனம். வாகன பயணங்களிலே மிக கவனமாக இருப்பது. கழிவு, அதாவது உடல் உறுப்புகளிலே அந்த கழிவு உறுப்பு என்பது மிக முக்கியம். அதனால் அதை சிக்கல் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பதற்கு உடனடியாக ஜீரணமாகக்கூடிய உணவுகளை மட்டுமே உட்கொள்வது. செவ்வாய் கேது இணைவு மற்றும் ராகுவோடு இருக்கக்கூடிய தொடர்பின் காரணமாக, சனி பகவானுடைய வக்கர சனியினுடைய சஷ்ட அஷ்டகம் காரணமாக உங்களோடு வயதிலே குறைந்தவர்கள், இளையவர்கள், தம்பி, தங்கை, நட்பு, உறவு, அக்கம் பக்கம் இவற்றோடு நல்ல உறவை நீங்கள் பேணி பாதுகாப்பது என்பது வெற்றிக்கான வழிகள் பலவற்றை தரும். இந்த மாதத்தை பொறுத்தவரை பல யோகங்கள் இருந்தாலும் இந்த தாமினி யோகம் என்பது பல நிலைகளிலே உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக அமையும். காதல் உறவுகளிலே, குடும்ப உறவுகளிலே ஒன்றாக இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதனால் மகிழ்ச்சி ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியிலே நிச்சயம் வெற்றி என்பதற்கும், ஆனால் மன மகிழ்வு விஷயங்களிலே சென்று சிக்கிக் கொள்ளக்கூடாது. சந்திராஷ்டம தினங்களிலே சற்று கூடுதல் எச்சரிக்கை, புதிய பயணங்களை தவிர்ப்பது இவையெல்லாம் நல்லது. சந்திராஷ்டம தினங்களாக ஜூலை இருபத்தி ஆறில் மூன்று ஐம்பத்தி இரண்டு பி எம் முதல் ஜூலை இருபத்தி எட்டு பன்னிரண்டு பி எம் வரை, அதாவது நண்பகல் வரை இருக்கிறது. மேலும் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் ஜூலை மாதத்திலே ஒன்று, ஒன்பது, பத்து, பதினொன்று, பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தி ஏழு அண்ட் இருபத்தி எட்டு. அன்பு நேயர்களே, இந்த மகர ராசிக்கு அவ்வப்போது வார பலன்கள், சில நாட்களின் முக்கியமான விஷயங்களுக்காக தனி பலன் என்று தொடர்ந்து தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். அவ்வப்போது கணிக்கும் போது நேரம் இருக்கிறது இல்லை என்றாலும் கூட இதற்காக நேரத்தை ஒதுக்கி உங்களுக்காக சிறப்பு பதிவுகளை தந்து கொண்டிருக்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருக்கும் போது வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக அமையும் என்ற நம்பிக்கையில உங்களுக்கு தொடர் பதிவுகளை தருகின்றேன். ஜூலை மாத பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருக்கிறது, அதாவது பிடித்திருக்கிறது என்றால் லைக் செய்யுங்கள். பிடித்திருக்கிறது என்றால் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கும் என்ற நம்பிக்கை ஏற்படுகிறது என்ற அர்த்தம். மேலும் இந்த பதிவினை மற்ற மகர ராசி அன்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் ஆன் செய்து இணைந்திருங்கள். நன்றி.